ஹலோ, எங்கடி இருக்கிற? வாடி.
ஹாய், இப்போ வந்து ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நாங்கள் வந்து மொதல் ஆடி வெள்ளிக்கே வந்து கூழ் ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து கூழ் வந்து எப்படி காசுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து 3 நாள் வந்து ப்ரொசீஜர். இது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றுறோன்னு சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கி புதன்கிழமை மத்தியானம் அது அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த மாவை நல்லா ஜெலிச்சிட்டு, கியோர் மாவு இது 2 கேஜி இருக்குது மாவு. இதை வந்து நல்லா கரைச்சிட்டு துணி போட்டு மூடி வச்சிடணும். இது எப்படி மூடி வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது 2 நாள் ஆகும். நாளைக்கு தான் இதை செய்ய போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிறதில்ல. இன்றைக்கி வெறும் இந்த மாவு மட்டும் கரைச்சி வைக்க போகிறோம் பாருங்க. மாவு நல்லா ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இதில் உப்பெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. வெறும் தண்ணியை ஊற்றிட்டு மாவை நல்லா கரைச்சிட்டு போகிறோம். இது வந்து ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, ஒரு மீடியமாக கரைக்கணும். ரொம்ப கெட்டியாக கரைச்சிட்டா நல்லா இருக்காது. கஞ்சி காசும் போது கெட்டி கெட்டியாக வந்துடும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா மீடியமாக பார்த்துட்டு இதை கரைச்சிக்கலாம். இப்போ துணி மாவு இந்த மாதிரி மாவு கரைச்சிட்டோம். இந்த மாதிரி வெள்ளை துணி எடுத்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மூடிட்டு டைட்டாக கட்டி வைக்கணும். இந்த மாதிரி டைட்டாக இழுத்துட்டு இது உள்ளவே வந்து இதை இழுத்துட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி கட்டிட்டு இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டுட்டு க்ளீனாக சுத்தமாக மூடி க்ளீனாக வச்சுட்டு நாளைக்கு இது எப்படி கஞ்சி காசுறேன் கூழுன்ட்டுன்னு பாருங்கள்.
வச்ச மாவு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா புளிச்சிட்டு நல்லா இதுவாகிட்டு இருக்குது. இது வந்து திரும்பி இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துலாம். இப்போது இது நல்லா புளிச்சிட்டு இருக்குது மாவு. இப்போ கஞ்சி காசுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதையும் அப்படியே கெட்டியாக இல்லாமல் நல்லா இது பண்ணி கரைச்சிட்டு வச்சுக்கலாம் மறுபடியும். இது இப்போது அரிசி இப்போ ஊற வச்சு வச்சுருக்குறோம். தண்ணி காஞ்சிருக்குது, ஒலை கொச்சிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து அரிசியை வந்து இதில் போட போகிறோம். இது வந்து கூழ் காசுறதுக்கு. அதனால வந்து நேற்று அரைச்சி கரைச்சி வச்சிருக்கிற மாவு அது இன்னைக்கு புளிச்சிருக்கோம். இப்போ இந்த அரிசியை போட்டுட்டு இந்த அரிசியெல்லாம் வெந்துட்டு பிறகு அந்த கூழ் வந்துட்டு இதில் கரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ அரிசி வந்து வெந்துச்சு, நல்லா அரிசி நல்லா வெந்துச்சு, நல்லா கொதிக்குது. வரும் அரிசி வெந்துச்சு. இப்போ வந்து இந்த காசி அரைச்சி வச்சுக்கிறோம்ல, அந்த இதை வந்து மாவை வந்து இதில் ஊற்றி இது பண்ண போகிறோம். மாதிரி ஊற்றினே இப்படி வந்து கட்டி வராமல் இந்த மாதிரி கலக்கினே இருக்கணும். ஊற்று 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 ஊற்று.
இந்த மாதிரி ஊற்றினு இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துட்ட பிறகு இதை வந்து சிம்மில் வச்சிடணும் இந்த ஸ்டவ்வு. இந்த மாதிரி கலக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்துட்டு பிறகு வந்து தெரியும், கையில் தொட்டா வந்து ஒட்டாமல் இருந்தால் தான் இது வந்து வெந்துட்டுக்குதுன்னு அர்த்தம். இது நல்லா கொதிக்குது. இது இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா அப்படியே வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். இது தொட்டாக்கா கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அது வெந்துட்டுக்குதுன்னு அர்த்தம். வெந்துட்டு இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு கூழ் பாருங்க. இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி வரணும். நான் சிம்மில் தான் இருக்குது. கை வச்சு தொட்டால் இங்கே வந்து கையில் ஒட்டக்கூடாது. இது ஒட்டாமல் இருந்ததுன்னா இது வெந்துட்டுக்குதுன்னு அர்த்தம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது நாளைக்கு தான் இது சாப்பிடணும், இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. நாளைக்கு சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும். கரைச்சிட்டு கூழ் குடிச்சா நல்லாயிருக்கும். நாளைக்கு காமிக்கிறேன் திரும்பி இது.
இப்போது கூழ் வந்து நேற்று காய்ச்சி வச்சிருந்து இப்போ எடுக்க போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு இதை கரைச்சிட்டு காமிக்க போகிறோம். இதை தண்ணியை ஊற்றிக்கணும். அதில் கூழ் போட்டுக்கலாம். போட்டு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கரைச்சிடணும்.
இப்போது அவ்வளோதான். இந்த மாதிரி கரைச்சிடணும். கரைச்சிட்டு உப்பெல்லாம் போட்டுக்கிறேன். உப்பு தண்ணியெல்லாம் போட்டிருக்கிறேன். வேறு இந்த மாதிரி கரைச்சிட்டு இது கூட வந்து வெங்காயம் போட்டுக்கிட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வெயில் காலத்துக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நாங்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுனால நாங்கள் இப்போ இந்த கூழை வந்து செஞ்சுருக்குறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது கூட ஹலோ, எங்க நிற்கிற? வாடி, எங்க நிற்கிற? வா.